நண்பர்களே, குடும்பத்திலே பெற்றோர், பிள்ளைகள் என்னும் குடும்ப உறுப்பினர்களுக்கு மத்தியிலே அன்றாட வாழ்வுக்குரிய செயல்பாடுகள் மற்றும் பொருட்கள் எதையாவது ஒன்று பற்றி வாக்குவாதம் கட்டாயமாக இருக்கத்தான் செய்யும். ஏனென்றால் எல்லாரும் தங்களுடைய கருத்துக்களை சொல்ல வேண்டும் என்று நினைப்பார்கள். நம்முடைய கருத்துக்களை அடுத்தவர்கள் காது கொடுத்து கேட்க வேண்டும், கவனிக்க வேண்டும் என்றும் எதிர்பார்ப்பார்கள். ஆனால் இங்கே ஒன்றை மட்டும் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். கருத்துக்களை சொல்லும்போது பணிவோடும் அழுத்தத்தோடும் நம்முடைய கருத்துக்களை முன்வைக்கலாம். அதே போல அடுத்தவர்கள் தங்கள் கருத்துக்களை சொல்லும்போது திறந்த உள்ளத்தோடு அவர்களுடைய கருத்துக்களுக்கு நாம் செவிமடுக்க வேண்டும். இதை விட்டுவிட்டு வாக்குவாதத்தின் இறுதி வார்த்தையாக என்னுடைய வார்த்தையே இருக்க வேண்டும் என்று ஒருவர் நினைத்தால் அந்த குடும்பம் கோவிலாக இருக்க முடியாது. ஏனென்றால் நண்பர்களே, வாக்குவாதம் என்பதே என் கருத்தை சொல்வதும் அடுத்தவருடைய கருத்தை வாங்கிக் கொள்வதும். யார் என்ன வேணாலும் சொல்லுங்க, நான் சொன்னதுதான் சரி, யார் என்ன வேணாலும் செய்யுங்க, நான் வச்சதுதான் சட்டம் என்ற இத்தகைய மனப்பான்மையோடு ஒருவர் வாழ்ந்தால் அந்த குடும்பம் கோவிலாக மாற முடியாது. அந்த குடும்பம் ஒரு வெற்றி குடும்பமாக இருக்க முடியாது. எனவே வாக்குவாதத்திலே திறந்த உள்ளத்தோடு ஈடுபட்டு நம் கருத்துக்களை வழங்கி அடுத்தவர்களுடைய கருத்துக்களை உள்வாங்கி வெற்றியோடு வாழ உங்களை அன்போடு வாழ்த்துகின்றேன்.